வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீட்டிருக்க, செவ்வாய் பகவான் கடகம், அதாவது செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் Thai month 8ஆம் தேதி, அதாவது 21/1/2025 அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு செல்கிறார். சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் ஆட்சி பலத்துடன் வீட்டிருக்க, கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, புதன் பகவான் தனுசு மனையில இந்த மாதம், அதாவது தை மாதம் 11ஆம் தேதி அன்று 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுவதும் மகர மனையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க எதுவரைக்கு இருக்கார்னா தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று சுக்கிர பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பலன், அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, வேகமாக விரைவாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இருக்கும். மறைந்துள்ள ரகசியங்களை தேடுபவர்களாக மறைமுக ஞானம் கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தால் 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 3ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார். ஸோ 10ஆம் அதிபதி சுபத்துவம் நல்லபடியாக இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில். அப்போ உங்க முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ சூரியன் கெட்டு போகலை, சூரியன் நல்லா இருக்கார், அதிகாரத்தில் இருக்கார், அதிகார தோரணையில் இருக்கார். ஆனால் என்ன, கொஞ்சம் அங்கே சனியின் வீட்டில் இருக்கார்ல, கொஞ்சம் எரிச்சலோடு இருக்கக்கூடிய தன்மை, ஆனாலும் கெட்டு போவதில்லை.
நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. குரு சூரியன் இணைந்து சிவராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ முயற்சிகள் கைகூடும், தொழில் நல்லபடியாக அமையும். அதே பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் 11ஆம் தேதி, அதாவது 24/1/2025 அன்று புதன் பகவான் இந்த சூரியனோட வந்து சேரப்போகிறார். அப்போ தை 11 சூரியன் புதன் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உருவாகிறது. அப்போ புதனுங்கிறது யாரு? உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதனோடு சேர்ந்திருக்கார். அப்போ தொழிலில் லாபங்கள் கிடைக்குமா? அப்போ 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதி சுபத்துவமாக இருக்கு. சுபத்துவம் அப்படின்னா நல்லபடியாக இருக்காங்க, கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கு, தொழிலில் இடைஞ்சல் பண்ணுவதற்கு எந்த அமைப்பு இல்லை. குரு பார்க்கிறார். குருங்கிறது யாரு? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் தன காரகனாக அமர்ந்து தொழில் காரகனையும் லாபாதிபதியும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மையில் இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய இருக்கும்போது தொழிலில் எப்படி உங்களுக்கு எடுக்கும்? தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். தொழில் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள், அத்தனை படிக்கற்கள் நல்லபடியாக அமையும். விருத்தி பண்ணக்கூடிய தன்மை, சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய தன்மை. விருச்சிக ராசி என்பவர்கள் தான் நினைத்தது சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மைங்கிறது இருக்கும் அல்லவா? மறைமுக ஞானம் கொண்டவர்கள். எந்த இடத்தில் எந்த ஃபிளாப் வரப்போகுது, யார் நமக்கு இடைஞ்சல் செய்வாங்க, முதல்ல அவர்களை கண்டுபிடிக்கலாம், அப்போ நமக்கு சரியாகும். அப்போ அந்த மறைமுகமாக உங்களுக்கு கெடுதல் செய்து கொண்டிருந்தவர்கள் மறைமுக எதிரிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது இயல்பாகவே இருக்கு. அப்போ அந்த விருச்சிக ராசி என்பவர்கள் தேடக்கூடிய தன்மை மற்றவர்களை விட ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது யோசிக்கக்கூடிய விஷயமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிக ராசினருக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போ இந்த மாதம் வேலை, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள், நீங்கள் விருச்சிக ராசி எந்த தொழில் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த தொழிலின் மூலமாக, எப்பேற்பட்ட வேலையில் இருந்தாலும் சரி, அந்த வேலையின் மூலமாக மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தன்னம்பிக்கை கொடுக்கும் அல்லவா? இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய, அறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய, நல்ல டைமிங் சென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய குரு நல்லா இருக்கார் அல்லவா, ரத்னத்தையே பார்க்கிறார் அல்லவா, பேசக்கூடிய இடம் குடும்பம், வாக்கு, வாக்குங்கிறது பேசக்கூடிய இடம் அல்லவா, அந்த இடத்துல புதன் உட்கார்ந்துருக்காரே, லாபாதிபதி உட்கார்ந்துருக்காரு, நல்ல பேசக்கூடிய, சரளமாக பேசக்கூடிய தன்மை, நுணுக்கமாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசினால் நமக்கு வெற்றி, எந்த இடத்தை எதை செய்தால் நமக்கு சாதிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா புதன் நல்லா இருக்கார், லாபாதிபதி நல்லா இருக்கார், பேச்சுத்தன்மை நன்றாக இருக்கும், புத்திசாலித்தனம் நன்றாக இருக்கும், செயல் திட்டங்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். அப்போ தொழில், வேலை, வியாபாரம் சிறப்பு பெறக்கூடிய, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி தொழிலில் வேலையில் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய, இதுவரைக்கும் தொழிலே செய்யாதவர்கள் கூட இப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், ஏன் மற்றவர்களுக்காக உழைக்கணும், வேலை போய் பார்க்கணும், ஏன் நாமளே சொந்த தொழில் செய்யலாமே என்கின்ற எண்ண ஓட்டங்களை உங்களுடைய மனதுக்கு ஆழ்மனதுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா, இதுல ஏதாவது தடை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார், ஒரு சுப கிரகம் ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க முயற்சினால வெற்றி பெறும். இப்ப நான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கிறேன், முயற்சி எடுங்க, சக்சஸ் கொடுக்கக்கூடிய தடை எதுவுமே கிடையாது. அதான் சொல்றேன், தடை கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் இந்த தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று 5ஆம் இடத்துக்கு போய் அமர்ந்து உச்ச பலத்தோடு அமரப்போகிறார். சுக்கிரனுங்கிறது யாரு உங்களுக்கு? திருமணஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அவர் போய் 5ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இப்ப காதல் கைகூடும், காதல் சக்சஸ் ஆக அமையும், காதல் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரும். அதுவும் காதல் பார்த்தீங்கன்னா இங்கே கூட ராகு இருக்கார் அல்லவா, அந்நிய மதம், அதர் கேஸ்ட், வெளிநாட்டு தொடர்புடைய இந்தவங்களோட ஒரு நட்புணர்வுங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படி என்னன்னா, காதலில் ஏற்கனவே இருக்கிறவங்களை காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். எப்படி? குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார்.
அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் உட்கார்ந்திருக்கு. அப்போ குருவும் வலுப்பெறுகிறது, சுக்கிரனும் வலுப்பெறுகிறது. குருங்கிறது உங்களுக்கு குடும்பாதிபதி, அதே சமயத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதினு சொல்லுவேன். சுக்கிரன் காதல்காரகன் அஞ்சாம் இடத்துல இருக்கார், ஏழாம் இடத்து தொடர்பு. அப்போ காதல் கை கொடுக்கும். காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ளே அன்னோனியம் பெருகும், காதல் பெருகும்னு சொல்றேன். விலகி இருந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை விஷயமா இல்லை விலகி இருந்தவர்கள் கூட இந்த Thai month ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இது இந்த Thai month ஒரு அற்புதமான ஒரு மாதம். கணவன் மனைவிக்குள்ள அன்னோனியம் புலப்படும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகம், கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். சரி, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய கெடுபலன்களை நமக்கு கொடுத்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருந்தாலும் அது பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்? ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கெடுதல் செய்யக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சத்தன்மையில் இருக்கார், தூங்கிட்டு இருக்கார், கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார். அப்போ பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. யாருக்கு? இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷம், உல்லாசம் இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் தான் தன்னை தொடர்புடைய தன்னுடைய சந்தோஷத்துக்காக தனக்காக தான் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறானோ அந்த ஆசைகள் அத்தனையும், அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப தனக்கு பிடித்த இடத்துக்கு டிராவல் பண்ணுவது, தனக்கு பிடித்த பொருள்களை வாங்கி மகிழ்வது, தனக்கு பிடித்த இடத்துக்கு இஷ்ட இடத்துக்கு சென்று வருவது, வெளிநாட்டுக்கு போகி வருவது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, கணக்கு சம்பந்தப்பட்ட, தகவல் தொடர்பு துறை சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி ஒன்று உங்க காதுல வந்து விலகும், இனிப்பான செய்திகள். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆசைக்காரகன் வந்து அமர்கிறார், காதல்காரகன் அமர்கிறார், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார்.
அப்போ குழந்தை காரகன் நல்லபடியா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார், மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம், பிரிந்த உறவுகள் ஒன்றிணைக்கக்கூடிய தன்மை. தாய் தந்தையை விட்டு பிரிந்திருக்கிறீர்களா? தாய் தந்தையோடு சண்டை போட்டு கொண்டிருந்தீர்களா? தாய் தந்தையோடு பேசாமல் இருந்தீர்களா? இந்த குழந்தை உறவின் மூலம் ஒன்றிணைக்கக்கூடிய, குடும்ப ஒன்றிணைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். நல்ல தெய்வ வழிபாடு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற தை மாதம் 22ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய பிறந்த நாள் ஜெயந்தி வர இருக்கிறது. சூரியனுங்கிறது யார்? உங்களுக்கு 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. யாருக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பதற்கு தொழிலில் முடக்கமாக இருக்கிறது, தொழில் நன்றாக போகல, நல்ல தொழில் அமையல, நல்ல வேலை கிடைக்கல, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு இடமாற்றம் கிடைக்கல, தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், யாருக்கெல்லாம் சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, தந்தையின் மூலமாக அனுகூலம் பெறாதவர்கள் அல்லது தந்தை சொத்து சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்கள் அன்றைய தினம் ஒரு வழிபாடு அப்படின்னா சூரியன் வழிபாடு. அதுவும் குறிப்பாக கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் அன்றைய தினம் வழிபட்டு வந்தீங்கன்னா அற்புதமான நிகழ்வு. அங்கே போக முடியாதவர்கள் உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பெருமானை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல விடை கிடைக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளாக இருந்தாலும் சரி, அல்லது total prediction, total life prediction தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.